அம்பலமான பெருமான் இன்னொருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் திருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையொருளை வேண்டியும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களிலும் திருநலிக்கா தெங்கையில தவனரிச்சாலை குருந்தம் திருவாசகர் புனிதர் பேரவை மலேசியா நுங்கேலிநாத திருக்கோயில் மொரீசிய சாந்தலிங்க திருக்கூட்டம் பல்லூர் பரமேஸ்வரப்பெருமான் திருக்கோயில் ஆகியவற்றில் நடைபெறும் மார்கழி சிறப்பு வழிபாடு காலை மாலை வழிபாடுகள் திருமலை மற்றோதல் தாண்டக விண்ணப்பம் அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் இன்று பேரூராதீனத்திலும் பேரூராதீன கட்டளையாக பட்டிப்பெருமான் திருக்கோயிலும் நடைபெறும் மானக்கஞ்சார நாயனார் திருபூஜை வழிபாட்டிலும் கலந்து குருவர்களும் திருவர்களும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம் காவாய் கனக திரளைய போற்றி கைலை மலையானே போற்றி போற்றி தங்கடனு ஏனையின் தாங்குதல் ஏண்கடன் பணி செய்து கிடப்பது இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம் உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம் உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம் திருச்சிற்றம்பலம்